அல்லாஹைய தூதர் சொல்லு அழிஞ்சுவன் சொன்னார்கள் பெண்களே அல்லாவுடைய பாதையில் தர்மத்தை கொடுத்துக் கொண்டே இருங்கள் பாவ மன்னிப்பை எல்லா இடத்திலே தேடிக்கொண்டே இருங்கள் ஏன் நரகத்திலே உங்களைத்தான் நான் அதிகமாக பார்த்தேன் கேட்டவுடன் சகாபி பெண்கள் அழுதார்கள் ஏனல்ல உடைய தூதரே அக்சராக அதிகமாக சாதமிடுவீர்கள் கணவனுக்கு மாறுபட்டு நடப்பீர்கள் பாருங்கள் இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய முசீபா சமூகத்துடைய முஸ்லிம் பெண்களுடைய நிலைமைகள் நாசம் நாள் தான் பார்க்கிறோம் இல்லமா அல்ல அல்ல பாதுகாத்தவர்களை தவிர கணவனுக்கு துரோகம் செய்யக்கூடிய பெண்கள் எத்தனை பேர் கணவன் அல்லாத அந்நிய ஆண்களோடு பேசி பழகக்கூடிய பெண்கள் எத்துணை பேர் கணவனுடைய அழகல்லாத வேறு அழகை ரசிக்கக்கூடிய பெண்கள் எத்துணை பேர் அது நேரில் பார்த்தாலும் சரி டிவியில பார்த்தாலும் சரி இதுல பார்த்தாலும் சரி டிவியில பார்த்தாலும் சரி ரோஷம் மானம் இதுவெல்லாம் இழந்த சமூகம் இப்போது என்னவென்றால் ஒரு மனைவி தனக்கு முன்னால் உட்கார்ந்து ஒரு அந்நிய ஆணை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறாள் அதையும் பார்த்து தன் மனைவியை அனுமதிக்கிறான் என்றால் ஒரு ஆண் என்ன நஷ்டம் இருக்க முடியும் கணவன் அல்லாதவர் மீது உங்களுடைய பார்வை விழுந்தால் உங்களுடைய பேச்சு விழுந்தால் உங்களுடைய உள்ளம் அதில் நோய் கொட்டால் கணவனுடைய பொருத்தம் இல்லாமல் மரணித்தால் நரகத்தை தவிர அல்லாஹ் எதையும் கூலியாக கொடுக்க மாட்டான் அல்ல பாதுகாப்பானாக அதோடு சேர்த்து வேறு ஒன்றையும் சொன்னார்கள் இரண்டு கூட்டத்தார்கள் நரகவாதிகள் அந்த இருவரையும் நான் பார்த்ததில்லை இந்த உலகத்தில் அதில் ஒரு கூட்டம் பெண்கள் ஆடை அணிந்திருப்பார்கள் ஆடல் நிர்வாணமாக இருப்பார்கள் பிறரையும் தன் பக்கம் சாய்ப்பார்கள் தானும் பிறர் பக்கம் சாய்வார்கள் என்ன அர்த்தம் கடைபிடிக்க மாட்டார் எந்த ஹிஜாபை ஆண் சுன்னா சொல்லக்கூடிய ஹிஜாபை எது ஹெஜாப் அல்ல அலங்காரங்களும் இறுக்கமான ஆடைகளும் லேசான துணிகளும் தங்களுடைய சேலைகளுக்கு மேலோ தங்களுடைய ஆடைகளுக்கு மேலோ அணியக்கூடிய கருப்பு அழகு போகும் போகும் அளவிற்கு அழகும் கவர்ச்சியும் இருக்கவும் நெருக்கவும் உள்ள ஆடை அல்ல ஹிஜாப் இந்த ஹெஜாபை அணிந்திருந்தால் முகமது ரசுல்லா சொன்னார்கள் காது கொடுத்து கேளுங்கள் உங்களுடைய ஹிஜாப் நெருக்கமானதாகவோ லேசானதாகவோ அழகுள்ளதாகவோ பிறருடைய பார்வையை இழுக்கும் முறையிலோ இருந்தால் அல்லாஹுடைய தூதர் சொல்லு சொன்னார்கள் இந்த பெண்கள் சொர்க்கம் நுழைய முடியாது சொர்க்கத்துடைய நறுமணத்தை கூட இன்ன நுகர் இன்ன இன்ன தூரத்தில் இருந்ததால் நுகர முடியும் என்று தன்னுடைய பெண்ணின் அழகை மறைக்கக்கூடியது ஆண்களின் பார்வை தன் மீது விழுவதை விட்டு தடுக்கக்கூடியது இன்னைக்கு நம்ம முஸ்லீம் பெண்கள் அணியக்கூடிய ஹிஜாபை போட்டால் அவங்க பக்கம் பார்வை திரும்பும் இல்ல மஷா அல்லா அல்லாஹ் பாதுகாத்த சாலிஹான மூமினான பெண்களை தவிர எத்துணை பெண்கள் இந்த பயானில் வந்த பெண்களை கூட அவங்கவுங்க கனை கணவன்மார் கணவன்மார்கள் கொஞ்சம் கவனிச்சு பாருங்க உங்களுடைய பெண்களுடைய ஹிஜாப் இந்த மூணு சரத்தை விட்டு விலகி இருக்கான்னு சொல்லி அல்லது நீங்க ஊர்களுக்கு போகும் பொழுது இந்த ஷாப்புகளுக்கு போய் எடுத்துட்டு போற ஹிஜாப் இந்த மூனை விட்டு விலகி இருக்கான்னு சொல்லி உங்களுடைய பெண்களை நரகத்தின் பெண்களாக மாற்றுகிறீர்களா உங்களுடைய பெண்கள் ஆடை அணிந்திருந்தும் அல்லாவின் பார்வைக்கு முன்னால் நிர்வாணமாக மாற்றுகிறீர்களா பாதுகாப்பான முடியும் முஸ்லிம் பெண்கள்